G r swaminathan அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். தன்னை வந்து ஒரு இரண்டு மிகப்பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து என்னை நேரடியாக சந்தித்து பேசினாங்க Savukku shankar அவர்களின் வழக்கை குறித்து. இந்த மூணாவது ஜட்ஜ் வந்து எப்போ உட்காருவார்? இப்போ வந்து அவருடைய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஜி ஸ்கொயரில் ஒரு முறைகேடுகள் நடந்தால் அதை பேசக்கூடிய Savukku shankar அவர்கள் ஏன் காசா கிராண்டில் வந்து ஒரு முறைகேடுகள் நடக்கும்போது அதை குறித்து பேசலை? சென்னை பிரஸ் கிளப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? Savukku shankar அவர்கள் கோடி ரூபாய் காசு கொடுக்குறாரு அப்படின்னா அது எதுக்காக சென்னை பிரஸ் கிளப் வாங்கணும்? அல்லது சென்னை பிரஸ் கிளப்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர் இதற்கு பின்னணியில் இருக்கிறாரா அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். நாங்கள் ஒரு தடவை ப்ரெஸ் கிளப் உள்ள என்ட்ரு ஆகும்போது ஃபுல்லாகவே வந்து மது பாட்டில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சக பெண் பத்திரிகையாளர்களே வந்து இது குறித்து புகார்லாம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஊடகவியலாளர்களின் தாய் அமைப்பான சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை ஆக்கிரமித்து அதனை பிளாக்மெயிலர்களின் கூடாரமாக மாற்றியுள்ள பாரதி தமிழன் என்கிற பெருமாள் தனது சொந்த சொத்து போல் நடத்தி வரும் பாரதி தமிழன் சில கோடி ரூபாய் பணத்தை சுருட்டி இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதனை சவுக்கு போன்ற பிளாக்மெயிலர்களின் கூடாரமாகவும் சீரழித்துள்ளனர். கருணாநிதி அவர்கள் தான் வந்து இதுக்கு வந்து இடத்த கொடுத்தாரு. எஸ்ஆர்எம் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த பில்டிங்கும் வந்து எழுப்பிடுறாங்க. நீங்கள் வந்து 25 வருஷமாக நீங்கள் தேர்தல் நடத்தலை, நீ சரியான முறையில் வந்து நீ தேர்தல் நடத்தின அப்படின்னா நான் வந்து அது கோஆப்ரேட் பண்ணுறேன். இல்லை அப்படின்ற பட்சத்தில் அரசாங்கம் ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஒன்று போடட்டும், ஒரு ஸ்பெஷல் குழுவை ஃபார்ம் பண்ணட்டும், அவங்க முன்னிலையில் தேர்தல் நடக்கட்டும். Savukku shankar அவர்களின் பல விஷயங்களில் சென்னை பிரஸ் கிளப் தான் வந்து ஃப்ரண்ட்ல வந்து இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் Savukku shankar கூட வந்து ரெகுலர் கான்டாக்டில் இருந்து அரசாங்கத்துக்கு எதிராக பல செய்திகளை வந்து இவங்களும் வந்து அனுப்புனதா. அனைவருக்கும் வணக்கம். Savukku shankar அவர்கள் மாதம் பல கோடி ரூபாய் அளவுக்கு பல நிறுவனங்களை மிரட்டி வசூல் செய்து பணத்தை வந்து சென்னை பிரஸ் கிளப் கிட்ட கொடுத்துருக்கிறாரு அப்படின்ற ஒரு செய்தி பலரும் வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இதை எதிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பிரஸ் கிளப்புடைய பல நிர்வாகிகள், சக பத்திரிகையாளர்கள் அவங்க எல்லாருமே வந்து போராட்டமும் வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க. அது குறித்து நம்ம விரிவாக பார்ப்போம். இதை பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயத்த நம்ம பேசியே ஆகணும். Savukku shankar அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து அவரை சிறையில் அடைச்சிருந்தாங்க.
அவங்க தாயார் வந்து மதுரை பெஞ்ச் ஹைகோர்ட்டில் வந்து ஒரு ரிட் பெட்டிஷன் ஒன்று ஃபைல் பண்ணியிருந்தாங்க, ஏபிஎஸ் கார்பஸ் ஒன்று. அந்த ஏபிஎஸ் கார்பஸில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த மாதிரி என் பையனை வந்து எந்த ஒரு ப்ராப்பரான ஒரு கைட்லைன்ஸ் எதுவுமே வந்து பின்பற்றாமல் அவர்களை வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தில் வந்து காவல்துறையினர் வந்து முழுக்க முழுக்க ஒரு பழிவாங்கும் நோக்கம், ஒரு பழிவாங்கும் செயலுடன் அவரை வந்து சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. இதனை வந்து யாராலையும் வந்து ஏற்றுக்க முடியாது. இதை நீதிமன்றம் திரும்பவும் வந்து மறுபரிசீலனை செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரி அவங்க தாயார் ஒரு பெட்டிஷனும் ஒன்று போட்டிருந்தாங்க. இந்த பெட்டிஷன் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபைல் பண்ணி 3வது நாள் 4வது நாளுக்குள்ளேயே வந்து விசாரணைக்கும் வந்து எடுத்துட்டாங்க. இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பார்த்து தான் இருந்தோம். ஆனால் இதையும் வந்து ஒரு கிளான்ஸ் வந்து இப்போ பார்க்க வேண்டியது இருக்குது. எதனால் அப்படின்னா, GR Swaminathan அவர்கள் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். தன்னை வந்து ஒரு இரண்டு மிகப்பெரிய இடத்தில் இருக்கக்கூடிய இரண்டு நபர்கள் வந்து என்னை நேரடியாக சந்தித்து பேசினாங்க Savukku Shankar அவர்களின் வழக்கை குறித்து. இதில் என்னை இன்வால்வ் ஆக வேணான்னு சொன்னாங்க. நான் அதுக்கப்புறம் தான் இந்த வழக்கையை நான் கையில் எடுத்தேன் அப்படின்ற மாதிரி மதிப்பிற்குரிய நீதிபதி GR Swaminathan அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. இதில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கேள்வி என்ன அப்படின்னா, அவரை சந்தித்த அந்த இரண்டு மிகப்பெரிய நபர்கள் யார், அவங்க வந்து எந்த கட்சியை சேர்ந்தவர்களா அல்லது ஒரு அமைப்பை சேர்ந்தவர்களா அப்படின்றத அவர் எங்கேயுமே இது வரைக்கும் சொல்லலை. சாமானியன் பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, Savukku Shankar அவர்களுக்கு ஒரு லாபி இருக்குது, அதுக்காக பலரும் வந்து அவருக்காக குரல் கொடுக்குறாங்க. இதனை பார்த்த நீதிபதி உடனே வந்து இந்த வழக்கையும் வந்து விசாரணைக்கு எடுக்கிறாரு. அப்போ சாமானிய நிலைமையெல்லாம் வந்து என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி பலரும் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து GR Swaminathan அவர்கள் இவர் மீது போடப்பட்டிருக்கக்கூடிய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து இல்லை நீங்கள் போட்டிருக்க கூடாது அப்படின்ற மாதிரி சென்னை கமிஷனர் கிட்ட வந்து சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று ஒரு நீதிபதி பாலாஜி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னதான் இருந்தாலும் தமிழக காவல்துறைக்கும் தமிழக அரசாங்கத்துக்கும் ஒரு சில டைம் நம்ம கொடுத்து தான் ஆகணும் அவங்களுடைய ரிப்ளை ஃபைல் பண்ணுறதுக்கு அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் மாறுபட்ட தீர்ப்பு சொன்னாங்க, மாறுபட்ட கருத்துக்கள் சொன்னாங்க. அப்படின்றனால இது வந்து இப்போ மூணாவது பெஞ்சுக்கு வந்து போகிறதா அப்போவே வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இருக்கக்கூடிய பலருக்கும் என்ன கேள்வி அப்படின்னா, இந்த மூணாவது ஜட்ஜ் வந்து எப்போ உட்காருவார், இப்போ வந்து அவருடைய குண்டர் தடுப்பு சட்டம் வந்து ரத்து பண்ணுவாங்களா மாட்டாங்களா, அவரை வந்து ஆல்ரெடி கோயம்புத்தூர் பிரிசனில் வந்து கொடுமைப்படுத்திட்டு இருந்ததா அவங்க தாயார் வந்து அதுக்கும் ஒரு மனு போட்டாங்க. அவர் வந்து புழல் சிறைக்கும் வந்து மாற்ற சொல்லிட்டாங்க. அவரை புழல் சிறைக்கும் மாற்றினாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் இருக்குது. யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கோர்ட் ஆர்டர் வந்து போடுறாங்க, அதாவது நீங்கள் வந்து பிரிசன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்திலேருந்து ஒரு உத்தரவு பிறப்பிக்கிறாங்கன்னா அந்த உத்தரவினுடைய ஒரிஜினல் காப்பி வந்து ஃபஸ்ட்டு அந்த சிறை சூப்பர்டன் கிட்ட போயிட்டு சேரணும். யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி போய் அவங்கக்கிட்ட போயிட்டு அது ரீச் அவுட் ஆகிறதுக்கு ஒரு நாள் 2 நாள் டைம் எடுக்கும். சாட்டர்டே சண்டே 2 நாள் வந்து உங்களுக்கு இந்த கோர்ட் லீவு, இந்த ப்ரொசீடிங்ஸ் எதுவுமே நடந்திருக்காது. எனவே Savukku Shankar அவர்கள் இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்குள்ளே வந்து அவரை புழல் சிறையில் மாற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக அதிகமாக இருக்கிறது. இப்போ மூணாவது ஜட்ஜு எப்போ வந்து உட்காருவார் பெஞ்சில் அப்படின்னா, தற்காலிக சிஜே சீஃப் ஜஸ்டிஸ் அவர் தான் வந்து முடிவு பண்ணணும். இவர் தற்காலிகமாக தான் இந்த ஒரு பதவியில் இருக்கிறாரு.
கோர்ட் வந்து அடுத்த மாதம்தான் வந்து ஹைகோர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டார்ட் ஆன உடனே ஒரு பெர்மனன்ட் சிஜே ஒருத்தர் உட்காருவார் பெஞ்சில். அப்போது அவர் தான் வந்து டிசைட் பண்ணுவார், Savukku shankar அவர்களின் வழக்கை வந்து இப்போ யார் விசாரிக்க வேண்டும், அந்த மூணாவது நீதிபதி யார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து பரிந்துரை பண்ண வேண்டும். எனவே Savukku shankar அவர்களின் இந்த ஒரு குண்டாஸ் வழக்கு, அது ஏபிஎஸ் கார்பஸ் அவங்க தாயார் ஃபைல் பண்ணது வந்து எப்போ திரும்பவும் ஆர்கியூமெண்ட்டுக்கு வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னா அடுத்த மாதம் தான் வந்து ஆர்கியூமெண்ட்டுக்கு வரும். சரிரா பிரதீப்பே, ஸ்டார்டிங்கே சொல்லியிருந்த Savukku shankar வந்து மாதம் மாதம் வந்து சென்னை ப்ரெஸ் கிளப்புக்கு வந்து சில பல கோடி ரூபாய் கொடுத்தாரு அப்படின்லாம் வந்து சொல்கிற, அது எந்த அளவுக்கு உண்மை பொய் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Savukku shankar அவர்களுக்கு எந்த அளவுக்கு அதிகாரிகளின் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு லாபி, அவருக்கான ஒரு பவர் அப்படின்னு ஒன்று இருந்ததோ அதே ஈக்குவலான லாபி அவருக்கு வந்து மீடியா ஃபீல்டுலேயும் வந்து இருந்தது. எல்லா பத்திரிகை துறையிலும் எல்லா பத்திரிகைகளிலும் அவருக்கு நண்பர்கள் இருந்தாங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேருந்து யூடியூப் சேனல் வரைக்கும் எல்லா மீடியா சேனல்லையும் அவருக்குன்னு ஒரு லாபி இருந்தது Savukku shankar அவர்களுக்கு. இந்த ஒரு லாபி இவருக்கு எப்படி உருவாச்சு? இவர் வந்து ப்ரெஸ் கிளப்ல இவர் இருக்கிறாரா இல்லையா? ப்ரெஸ் கிளப் வந்து எதுக்காக இவருக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, Savukku shankar அவர்கள் 10 வருஷத்துக்கு மேலே இவர் வந்து எப்போ அவருடைய அரசாங்க வேலையை விட்டு வெளியில் வந்து பிளாக் எழுத ஆரம்பித்தாரோ, பிளாக் எழுதிய சில ஆண்டுகளிலேயே வந்து இவருக்கு வந்து இந்த ப்ரெஸ் ஃபீல்டில் வந்து நிறைய பேருடைய கான்டாக்ட்ஸ் கிடைக்கிது, நிறைய பேருடைய லிங்க் கிடைக்கிது. இதை வச்சு தான் இவர் அடுத்தடுத்த ஆர்டிகல்ஸை வந்து இவர் டெவலப் பண்ணுறாரு. இவர் டெவலப் பண்ணுற ஒரு சில விஷயங்களை வந்து இவரே சம்மந்தப்பட்ட அந்த மீடியாவுக்கு அனுப்பி இதை நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் வந்து பண்ணியிருக்கிறாரு. இது போன்ற பல ஆர்டிக்கல் அவர் எழுதுனது வந்து இந்த சொசைட்டிக்கு ஒரு இம்பேக்ட் உருவாக்கி இருக்கு. இதில் குறிப்பாக வந்து 2G spectrum வழக்கு எடுத்தீங்க அப்படின்னா ஒரு ஆடியோ டேப்பை வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய பிரசாந்த் பூஷன் அவர்கிட்ட கொடுத்து அவர் மூலியமாக வந்து ரிலீஸ் பண்ணார் Savukku shankar அவர்கள். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை இந்த ஒரு சொசைட்டியில் ஒன்று ஏற்படுத்துச்சு. அதை வந்து கண்டிப்பாக ஏற்றுக்க வேண்டிய ஒரு உண்மைதான் அது. ஆனால் ஒரு சில ஆண்டுகள் போன பிறகு இதே Savukku shankar அவர்கள் அவர் வந்து அப்படியே டோட்டலாக வந்து கரப்டாக மாறுறாரு. எப்படி அப்படின்னா, இவர் ஒரு நிறுவனத்தை எதிர்த்து பேசுவார். அந்த நிறுவனத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவர் அப்ரோச் பண்ணி ஒரு சில விஷயங்கள் இவர் எதிர்பார்க்கறதை செஞ்சால் இவர் வந்து அதோட அந்த நிறுவனத்தை பற்றி பேசுறதை நிறுத்திடுவார். இதற்கு ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். காசா கிராண்டே ஒரு மிகப்பெரிய ஒரு பில்டர்ஸ். இவங்களுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலான ஒரு காம்படிட்டர் வந்து ஜி ஸ்கொயர். சமீபத்தில் காசா கிராண்டேல வந்து ஃப்ளாட்டு வாங்கினவங்க அந்த டாக்குமெண்ட் வந்து சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு போராட்டம் நடத்தினாங்க. கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்டோர் காசா கிராண்டே அலுவலகத்தை முற்றுகையிட்டுலாம் வந்து போராட்டம் வந்து நடத்தினார்கள். இந்த பக்கம் ஜி ஸ்கொயர் எடுத்தீங்க அப்படின்னா Savukku shankar அவர்களே சொல்லியிருக்கிறாரு, தேனி பக்கத்தில் எங்கேயோ ஒரு லே அவுட் ஒன்று போட்டதில்லை, அங்கே ஒரு சில குளறுபடிகள், உடனே வந்து இது சவுக்கு சங்கருக்கு வந்த உடனே சவுக்கு சங்கர் இது அப்படியே வந்து மீடியாவில் உட்காந்து பேசுகிறாரு. இந்த மாதிரி ஒரு லேஅவுட் போட்டிருக்கிறாங்க, அதில் வந்து டாக்குமெண்ட்ஸில் வந்து இவ்வளோ குளறுபடிகள் இருக்குது அப்படின்னு இவர் பேசின உடனே இரவோடு இரவாக எல்லாரையும் வந்து கூப்பிட்டு அவங்க கட்டின அட்வான்ஸ் காசுலாம் ரிட்டர்ன் கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் பேசியிருந்தார். இதே காசா கிராண்ட் நிறுவனம் சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு தலைமை அலுவலகம் அவங்களுக்கு சென்னையில் இருக்குது. அங்கே வந்து 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகையிடும் போராட்டம் ஒன்று பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வாங்கின அப்பார்ட்மெண்ட்டில் டாக்குமெண்ட் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இதை பற்றி சவுக்கு சங்கர் அவர்கள் எங்கேயுமே வாயை திறந்து பேசலை. ஆனால் ஜி ஸ்கொயருக்கு ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னா இவர் ஒரு ஒரு சேனல்லையும் உட்காந்து ஜி ஸ்கொயர் இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, இது இவர் முதல்வரின் நிறுவனம், இது வந்து சபரீசன் அவர்களின் நிறுவனம், உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் பணம் அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள், ஜி ஸ்கொயரில் ஒரு முறைகேடுகள் நடந்தால் அதை பேசக்கூடிய சவுக்கு சங்கர் அவர்கள் ஏன் காசா கிராண்டில் வந்து ஒரு முறைகேடுகள் நடக்கும்போது அதை குறித்து பேசலை அப்படின்ற ஒரு கேள்வி பலருக்கும் வந்து எழுந்தது. இதை வந்து நிறைய பேர் அவருக்கே ரீச் அவுட் பண்ணியிருக்கிறாங்க. அண்ணன் இந்த மாதிரி வந்து காசா கிராண்டில் வந்து நாங்கள் அப்பார்ட்மெண்ட் வாங்கணும், இந்த மாதிரி டாக்குமெண்ட் சரியில்லைண்ணே, இதை பற்றி நீங்கள் பேசினா நல்லா இருக்கும்ண்ணே அப்படின்னு மெசேஜ் பண்ணதுக்கு I don't have time அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து பதிலுக்கு ரிப்ளை பண்ணியிருக்கிறார். இதே ஜி ஸ்கொயர் பிரச்சனையாக இருந்தால் மட்டும் இவருக்கு எல்லாத்துக்கும் நேரம் இருக்குது. அப்போது இதை வச்சு பார்த்தா என்ன தெரியுதுன்னா, காசா கிராண்டே நிறுவனத்தை ஆரம்ப கட்டத்தில் சவுக்கு சங்கர் அவர்கள் மிக பயங்கரமாக எதிர்த்தார் அதிமுக பீரியட்ல. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த நிறுவனத்தை பற்றி பேசுறதே நிறுத்திட்டாரு. அப்போ என்ன தெரியுதுன்னா, காசா கிராண்டே நிறுவனம் இவருக்கு ஏதோ ஒரு ஃபேவரை பண்ணியிருக்காங்க, அதுக்கப்புறம் இவர் அதை குறித்து பேசுவதை நிறுத்திவிட்டார். ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை இவர் ஆரம்பத்திலிருந்து பேசிக்கிட்டு தான் வராரு, இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, இது சரியில்லை அது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு கட்டத்துக்கு மேலே ஜி ஸ்கொயர் நிறுவனம் இவர் எதிர்பார்த்ததை எதுவுமே அவங்க பண்ணலை. அதுக்காக ஜி ஸ்கொயர் நிறுவனத்தை இன்னும் வந்து குற்றம் சாட்டுகிறார். அப்போ இவர் எதிர்பார்த்தது காசா கிராண்டே கொடுத்துருச்சு, பேசுறதை நிறுத்திட்டாரு. ஜி ஸ்கொயர் கொடுக்கல, திரும்ப திரும்ப பேசுறாரு. இப்போ வந்து நம்ம அப்படியே சென்னை பிரஸ் கிளப் உள்ள வருவோம். சென்னை பிரஸ் கிளப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சவுக்கு சங்கர் அவர்கள் கோடி ரூபாய் காசு கொடுக்குறாரு அப்படின்னா அது எதுக்காக சென்னை பிரஸ் கிளப் வாங்கணும்? அல்லது சென்னை பிரஸ் கிளப்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கிய நபர் இதற்கு பின்னணியில் இருக்கிறாரா அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். கடந்த ஒரு சில நாட்களாகவே சென்னை பிரஸ் கிளப்ல இருக்கக்கூடிய சக நிர்வாகிகள், சக உறுப்பினர்களே வந்து ஒரு போராட்டம் ஒன்று நடத்திட்டு இருக்கிறாங்க. சென்னை பிரஸ் கிளப்புடைய தலைவர், அவர் பேர் வந்து பாரதி தமிழன். இவர் தான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷத்துக்கு மேலே சென்னை பிரஸ் கிளப்பை வந்து அவர் கைக்குள்ளே வச்சிருக்கிறாரு. எலெக்ஷனே வந்து வைக்கலை. ரெண்டாவது வந்து அந்த நிலமே வந்து கவர்மெண்ட் கொடுத்தது தான். கவர்மெண்ட் கொடுத்த நிலத்துல தான் வந்து இவங்க ப்ரெஸ் கிளப் வந்து லீஸுக்கு எடுத்து அங்கே வந்து இவங்க நடத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் கிளப்பில் இவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க, பல அட்டுழியங்களை வந்து இவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க, அங்கேயே குடிக்கிறாங்க. நாங்கள் ஒரு தடவை ப்ரெஸ் கிளப் உள்ள என்ட்ரு ஆகும்போது ஃபுல்லாகவே வந்து மது பாட்டில் தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு சக பெண் பத்திரிகையாளர்களே வந்து இது குறித்து புகார்லாம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
இவங்க உள்ளே என்ட்ராகும்போது சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சரக்கு பாட்டில் அடுக்கி இருக்கிற மாதிரிலாம் வந்து ஃபோட்டோஸு இதெல்லாமே வந்து அவங்க அதில் அட்டாச் பண்ணி அவங்க ஒரு பெட்டிஷனாகவே கொடுத்துருந்தாங்க. ப்ரெஸ் கிளப்பை வந்து இவங்க எதுக்காக இப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, ப்ரெஸ் கிளப்பில் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய ப்ரெஸ் மீட் வந்து அங்கே எடுப்பாங்க. ஒரு ஒரு ப்ரெஸ் மீட்டுக்கும் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு மினிமல் சார்ஜ் ஒரு 3000 ரூபாயிலேருந்து 4000 ரூபாய் வரைக்கும் இவங்க அங்கே வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்த அமௌண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் தான் வந்து இதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு இத்தனை ப்ரெஸ் கிளப்பில் வந்து மீட்டிங் நடந்திருக்கு, ப்ரெஸ் கிளப்பில் இத்தனை ப்ரெஸ் மீட் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சில பல லட்சங்களை வந்து இவங்க வசூலும் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் பல நிறுவனங்கள் இப்போ ப்ரெஸ் கிளப்பில் வந்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க ஒரு ஒரு சேனலில் ஒர்க் பண்ணக்கூடிய பத்திரிகையாளர்களாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் சன் டிவியில் இருப்பார், ஒருத்தர் நியூஸ் 7ல் இருப்பார், ஒருத்தர் ஜெயாவில் இருப்பார், ஒருத்தர் பாலிமரில் இருப்பார், ஒருத்தர் புதிய தலைமுறையில் இருப்பார். ஒரு சில நிறுவனங்களின் மீது ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு வந்ததுன்னா அதை வந்து ஒரு வீடியோ கவரேஜ் பண்ணுவாங்க. ஒரு சில சேனலில் கவரேஜ் பண்ணிவிட்டு அவங்க பப்ளிஷ் பண்ணுவாங்க. பப்ளிஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த நிறுவனத்துக்கு தெரிஞ்சிடும் நம்ம சேனலை நம்மளுடைய கம்பெனியை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பப்ளிஷ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நேரத்தில் இவங்க இந்த ப்ரெஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய இந்த பாரதி தமிழனை அப்ரோச் பண்ணாங்கன்னா, இந்த பாரதி தமிழை நினச்சா என்ன வேணாலும் பண்ணுறாரு, எல்லா சேனல்லையும் அவருக்கு ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்றனால அவங்கள கான்டாக்ட் பண்ணி இல்லைப்பா அதை வந்து நமக்கு தெரிஞ்சவங்க வந்து நீங்கள் போடாதீங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து ஒரு லாபி பண்ணி சம்மந்தப்பட்ட அந்த ஒரு வீடியோவை நிறுத்துறாரு அப்படின்ற மாதிரி பலரும் வந்து ஒரு குற்றச்சாட்டுகளை வந்து பல ஆண்டுகளாகவே வச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த ப்ரெஸ் கிளப்ல 25 வருஷமா வந்து எலெக்ஷனே நடக்கலை அப்படின்றது தான் வந்து அண்ணன் தமிழா தமிழா பாண்டியன் அவர்களின் குற்றச்சாட்டும். இது குறித்து சென்னை பத்திரிகையாளர் மன்ற சீரமைப்பு விரும்பும் அனைத்து தரப்பு பத்திரிகையாளர்களும் ஒரு கடிதம் ஒன்று எழுதுறாங்க. யாருக்கு அப்படின்னா மதிப்பிற்குரிய பத்திரப்பதிவுத்துறை ஐஜி அவர்களுக்கு பத்திரப்பதிவுத்துறைக்கு இந்த ஒரு கடிதம் எழுதுறாங்க. இதுல வந்து இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஊடகவியலாளர்களின் தாய் அமைப்பான சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை ஆக்கிரமித்து அதனை பிளாக்மெயிலர்களின் கூடாரமாக மாற்றியுள்ள பாரதி தமிழன் என்கிற பெருமாள் 26/5/2024 தேதி நடத்த உள்ள போலி பொதுக்குழு கூட்டத்தை நடத்த தடை விதிக்க கோரி சென்னை காவல்துறை ஆணையர் அவர்களுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளோம். அதாவது 26/5/2024 ஒரு போலியான ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் வந்து இது ஒரு போலியான ஒரு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு இவங்க சொல்றாங்கன்னா, இதற்கு முன்பே எலெக்ஷன் நடந்திருக்கு. ஆனா அந்த எலெக்ஷன்லலாம் இருக்கக்கூடிய சக பத்திரிகையாளரை கூப்பிடாம ஒரு 50 பேர் 60 பேர் இவங்களை வரைக்கும் உட்கார வச்சு இந்த 60 பேர் வந்து இவரே திரும்பவும் தேர்ந்தெடுக்கிற மாதிரி இவர் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம் ஒன்று அவ்வப்போது இவர் வந்து நடத்தி இருக்கிறாரு. இதனை வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் காவல் ஆணையருக்கு நாங்கள் வந்து எழுதுகிறோம் அப்படின்றது மட்டும் இல்லாமல் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கென ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை நியமனம் செய்யும் ஜிஓ பிறப்பித்து அவர் வழிகாட்டுதலின் மூத்த பத்திரிகையாளர்கள் கொண்ட சீரமைப்பு குழு மூலமாக புதிய உறுப்பினர்களை உடனடியாக சேர்த்து ஜனநாயக பூர்வமான தேர்தல் நடத்தி சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தை சீரமைக்க உதவுமாறு தங்களுக்கு வேண்டுகோள் விடுக்கிறோம்.
என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸரை ஒன்று கவர்மெண்ட்டே வந்து அப்பாயிண்ட் பண்ணட்டும், அவர் முன்னிலையில் அவர் தேர்தல் நடத்தட்டும், அதுக்கப்புறம் வந்து பத்திரிகையாளர் இந்த மன்றத்தை வந்து சீரமைச்ச மாதிரியும் இருக்கும் அப்படின்றத தான் வந்து இவங்க இதில் குறிப்பிடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு ஒரு பாயிண்ட்டாக அவங்க சொல்கிறாங்க. பத்திரிகையாளர்களின் திறனை மேம்படுத்துதல், நலன்களை பாதுகாத்தல் ஆகிய உயரிய குறிக்கோள்களுடன் 50 ஆண்டுகளுக்கு முன் இதழியல் முன்னோடிகளால் உருவாக்கப்பட்டது சென்னை பத்திரிகையாளர் மன்றம். 50 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து சென்னை பத்திரிகையாளர் மன்றம் அப்படின்றத வந்து தொடங்கிட்டாங்க. 1997ஆம் ஆண்டு தமிழ்நாடு சங்கங்கள் பதிவு சட்டத்தின் கீழ் சென்னை பத்திரிகையாளர் மன்றம் முறையாக பதிவு செய்யப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 26 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றம் சங்கம் அப்படின்றத வந்து அப்போவே வந்து அவங்க பதிவு பண்ணிட்டாங்க. அதன் பின் 1999ஆம் ஆண்டு முதலாவது தேர்தல் நடைபெற்றது. இதன் செயலாளராக தேர்வான சிவகுமார் என்பவர் 1999 தான் வந்து ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நடத்துகிறாங்க. அப்போது வந்து இதற்கு செயலாளராக வந்து யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா சிவகுமார் அப்படின்றவரை வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தேர்ந்தெடுத்த உடன் சில பல மாதங்களில் வந்து இவர் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு வந்து சென்னையில இருந்து அங்கே ஷிஃப்ட் ஆகி போயிடுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேர்தல் நடத்தலை. தேர்தல் நடத்தாமல் இந்த அமைப்பின் இணை செயலாளராக இருந்த பாரதி தமிழன் என்கிற பெருமாளை நியமித்து விட்டு சென்றார் இந்த சிவகுமார் அவர்கள். இணை செயலாளர் பாரதி தமிழன் அப்படின்றவர் வந்து இருக்கிறாரு. சிவகுமார் வந்து எப்பா இந்த மாதிரி நான் ஆஸ்திரேலியாவுக்கு போகிறோம்ப்பா, நீ தான் இணை செயலாளர், நீ வந்து இதுக்கப்புறம் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாரதி தமிழனை வந்து நியமனம் பண்ணிட்டு சிவகுமார் வந்து ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டாரு. அப்போது முதல் கடந்த 25 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துக்கு முறையாக உறுப்பினர்களை சேர்க்காமலும் ஜனநாயக பூர்வ தேர்தல் நடத்தாமலும் தனது சொந்த சொத்து போல் நடத்தி வரும் பாரதி தமிழன் சில கோடி ரூபாய் பணத்தை சுருட்டி இருப்பதோடு மட்டுமல்லாமல் அதனை சவுக்கு போன்ற பிளாக்மெயிலர்களின் கூடாரமாகவும் சீரழித்துள்ளனர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறாங்க. 1999ல இருந்து இந்த பாரதி தமிழன் என்கிற பெருமாள் தான் வந்து இந்த பத்திரிகையாளர் மன்றத்தை வந்து பார்த்துட்டு இருக்கிறாரு, சென்னை பிரஸ் கிளப்பை. அப்போதுல இருந்து இது வரைக்கும் தேர்தலே வந்து நடத்தலை. மேலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்திரிகையாளர் மன்றம் சங்கம் அப்படின்றது வந்து பிளாக்மெயிலர்களை வந்து உருவாக்கக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. சரியான முறையில் வந்து உறுப்பினர்களை சேர்க்கலை, பல குற்ற பின்னணி உள்ள நபர்களை இதில் வந்து உறுப்பினராக சேர்த்து வச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் போக போக இந்த ஒரு கடிதத்தில் வந்து இவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதில் ரெண்டாவது பாயிண்ட், சென்னை பத்திரிகையாளர் மன்றம் என்ற அழகு தமிழ் பெயரை 1997ஆம் ஆண்டில் சூட்டிய அன்றைய முதல்வர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள்தான். பத்திரிகையாளர்களின் நலனுக்காக சென்னை ஓமந்தூரர் தோட்டத்தில் தமிழ்நாடு அரசு பொதுப்பணித்துறை மூலமாக சென்னை பத்திரிகையாளர் மன்ற கட்டடம் கட்ட இடம் ஒதுக்கி கொடுக்க செய்தார். அந்த நிலத்தில் SRM நிறுவனம் மற்றும் பத்திரிகையாளர் மன்றத்துக்கு இலவசமாக கட்டிடம் கட்டி கொடுத்தது. இந்த இடத்தையும் கட்டடத்தையும் தனது சொந்த சொத்து போல் மாற்றிக்கொண்ட பாரதி தமிழன் நிகழ்ச்சி வாடகை மூலமாக மாதந்தோறும் கிடைக்கும் சில லட்சம் ரூபாயும் அங்கு நடக்கும் பிளாக்மெயில் மற்றும் கட்ட பஞ்சாயத்து மூலமாக மாதந்தோறும் கிடைக்கும் பல லட்சம் ரூபாயும் தானே எடுத்துக்கொண்டார். இதை தான் வந்து இவங்க ஒரு குற்றம் சாட்டா ஒன்று சொல்கிறாங்க. கருணாநிதி அவர்கள் தான் வந்து இதுக்கு வந்து இடத்த கொடுத்தாரு. எஸ்ஆர்எம் வந்து அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க இதில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கட்டுறதுக்கு. அதுக்கப்புறம் வந்து அந்த பில்டிங்கும் வந்து எழுப்பிடுறாங்க. எழுப்பின பிறகு அங்கே நடக்கக்கூடிய நிகழ்ச்சியிலிருந்து வசூல் செய்யக்கூடிய அந்த ஒரு பணத்தை இந்த பாரதி தமிழன் அப்படின்றவரே எடுத்துக்கிறாரு. அவருடைய சொந்த செலவுக்கு அதை வந்து பயன்படுத்துறாரு. இது மட்டும் இல்லாமல் கட்ட பஞ்சாயத்து பண்ணுறதுல இருந்து பலரை பிளாக்மெயில் பண்ணி வசூல் பண்ணுறதுலேருந்து எல்லாமே இந்த ஒரு இடத்துல தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு லெட்டரில் வந்து இவங்க குறிப்பிடுறாங்க. இதில் ஒரு பகுதி பணம் அங்கு அடைக்கலமாகி உள்ள சில பிளாக்மெயில்களுக்கு போதை வஸ்துக்கள் வாங்க பயன்படுத்தப்பட்டு வருகிறது. இதை தான் வந்து ஆரம்பத்தில் நம்ம சொல்லியிருந்தோம். ஒரு சில பெண் பத்திரிகையாளர் வந்து ஒரு புகார் கொடுத்தாங்கன்னு நம்ம சொன்னோம்ல, இந்த மாதிரி நாங்கள் அங்கே ஆஃபீஸ் உள்ள என்ட்ராகும் போது அங்கே சரக்கு பாட்டில் எல்லாமே இருக்குது, மது பாட்டில்கள் இருக்குது, இங்கே வந்து போதையை வந்து இவங்க இங்கே பயன்படுத்துகிறாங்க, அங்கே உட்காந்து குடிக்கிறாங்க ஆஃபீஸில் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இதை தான் வந்து இந்த ஒரு லெட்டரில் இவங்க மீண்டும் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய இந்த ஒரு அலுவலகமே வந்து அரசாங்கத்துக்கிட்ட இருந்து இவங்க லீஸில் தான் வந்து எடுத்து அதில் தான் வந்து இவங்க அந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது இது எப்படி போயிட்டுருக்கு இந்த ஒரு விஷயம் அப்படின்னா, சென்னை பத்திரிகையாளர், அதாவது சென்னை ப்ரெஸ் கிளப்புக்கும் அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் பலருக்கும் அதே ப்ரெஸ் கிளப்பில் உறுப்பினராக இருக்கக்கூடிய சிலருக்கும் வந்து பிரச்சனைகள். நீங்கள் வந்து 25 வருஷமாக நீங்கள் தேர்தல் நடத்தலை, நீ சரியான முறையில் வந்து நீ தேர்தல் நடத்தின அப்படின்னா நான் வந்து அது கோஆப்ரேட் பண்ணுறேன், இல்லை அப்படின்ற பட்சத்தில் அரசாங்கம் ஒரு ஸ்பெஷல் கமிட்டி ஒன்று போடட்டும், ஒரு ஸ்பெஷல் குழுவை ஃபார்ம் பண்ணட்டும், அவங்க முன்னிலையில் தேர்தல் நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை போக ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த பிரச்சனை வந்து அடிதடி அளவுக்கு வந்து போயிடுச்சு. இப்போ நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல ஒரு பிரச்சனை ஒன்று நடந்துருச்சு. இப்போ இந்த பிரச்சனைக்கான காரணம் என்ன அப்படின்னா அந்த சென்னை பிரஸ் கிளப்புடைய ஆஃபீஸ் தான். அப்போது இந்த ஆஃபீஸ்க்கு வந்து இப்போ அரசாங்கம் சீல் வச்சிடுச்சு அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தற்காலிகமான ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதன் அடிப்படையில் விரைவில் சென்னை பிரஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய இந்த ஒரு பாரதி தமிழன் அப்படின்ற ஒரு நபர் மீது அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க போகுது அப்படின்றது தான் வந்து மிக மிக குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் savukku shankar அவர்களின் பல விஷயங்களில் சென்னை பிரஸ் கிளப் தான் வந்து ஃப்ரண்ட்ல வந்து இவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா வந்து நிற்பாங்க.
அதில் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ஜி ஸ்கொயர் நிறுவனம் 2 ஆண்டுகளுக்கு முன்பு விகடன், அண்ணன் மாரிதாஸ், அண்ணன் savukku shankar இவங்க 3 பேர் மீதும் வந்து கேஸ் போடும்போது இதே சென்னை பிரஸ் கிளப்ல தான் வந்து எல்லாருமே வந்து போராட்டம் நடத்தினாங்க. அதன் பின்பு தான் வந்து சென்னை கமிஷனரேட் வந்து அந்த ஒரு கேஸை வந்து அவங்க எம்எஃப்பும் பண்ணி க்ளோஸும் பண்ணாங்க. இந்த ஒரு விஷயம் 2 வருஷத்துக்கு முன்பு நடந்தது. இதற்கு முன்பே பல சம்பவங்கள் வந்து savukku shankar அவர்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இந்த ஒரு சென்னை பிரஸ் கிளப் வந்து நின்று இருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து அவர் கைது பண்ணிட்டாங்க. கைது பண்ண பிறகு அவருடைய ஃபோனெல்லாம் வாங்கி சீஸ் பண்ணி அதில் இருக்கக்கூடிய மெசேஜஸ் எல்லாமே வந்து பார்க்கும்போது காவல்துறை அதிகாரிகளுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஷாக் என்ன அப்படின்னா, இந்த பிரஸ் கிளப்பில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகள் savukku shankar கூட வந்து ரெகுலர் கான்டாக்டில் இருந்து அரசாங்கத்துக்கு எதிராக பல செய்திகளை வந்து இவங்களும் வந்து அனுப்புனதாகவும் வந்து ஒரு சில தகவல்கள் வந்து நமக்கு வருது. இன்னும் சவுக்கு சங்கருக்கு சம்பந்தமான பல இடங்கள்ல வந்து ஆய்வு நடத்திட்டு தான் இருக்கிறாங்க. அவருக்கு எங்கெங்கெல்லாம் சொத்துக்கள் இருக்கு அப்படின்றதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அவருக்கு நெருங்கிய வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பலரையும் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது தான் அவங்க தான் சொல்றாங்க, savukku shankar அவர்களுக்கு இந்த பாரதி தமிழன் அப்படின்றவர் தான் வந்து ரொம்ப நெருக்கம், இந்த பாரதி தமிழன் தான் சவுக்கு சங்கரை வந்து வளர்த்து விட்டவர் இந்த ஒரு ஊடக ஃபீல்டில் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் வந்து தற்போது காவல்துறையினருக்கு வந்து தெரிய வந்திருக்கு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், வரக்கூடிய நாட்களில் வந்து சென்னை பிரஸ் கிளப் வந்து என்ன ஆக போகுது அப்படின்றது ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் அண்ணன் savukku shankar அவர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டம் போட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சட்டம் வந்து அவருக்கு உடைப்பாங்களா மாட்டாங்களா, அல்லது ஒரு வருஷம் அவர் உள்ளே இருந்துட்டு தான் வரணுமா அப்படின்றத நமக்கு வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். நன்றி, வணக்கம்.